வணக்கம் மக்களே. இன்று புதிய வருடத்தின் அமைதியான காலை. பழைய வருடம் பல நினைவுகளை விட்டு சென்றிருக்கலாம். சில சந்தோஷங்கள், சில கண்ணீர்கள், சில ஏமாற்றங்கள். புத்தர் சொன்னார், கடந்த காலத்தை சுமக்காதே, அது உன் தோள்களை சோர்வடையச் செய்யும். இப்போது இந்த நொடி, இந்த மூச்சு, இதுவே உன் வாழ்க்கை. இப்போது உங்கள் மூச்சை மெதுவாக கவனியுங்கள். நீங்கள் உங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்போது புதிய நம்பிக்கை என்று உணருங்கள். அந்த மூச்சை வெளியே விடும்போது பழைய சுமைகள் உங்களை விட்டு வெளியேறுகிறது என்பதை உணருங்கள். எங்கே உங்கள் மூச்சை உள்ளே இழுங்கள், புதிய நம்பிக்கை. இப்போது அதை வெளியே விடுங்கள், பழைய சுமைகள். புத்தரை பிடிக்கும் என்றால் இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க. நீங்க Budharin Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பந்தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் முதல்ல பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ புத்தரின் அறிவுரைகளுக்குள்ளாக செல்லலாம். நண்பர்களே, நாம் நினைக்கிறோம் புதிய வருடம் வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று. ஆனால் புத்தர் கூறினார், நாள் மாறினால் வாழ்க்கை மாறாது, மனம் மாறினால் மட்டுமே வாழ்க்கை மாறும்.
இந்த வருடம் புதிய உடைகள் வேண்டாம், புதிய பொருட்களும் வேண்டாம். நமக்கு வேண்டியது ஒரு புதிய மனநிலை மட்டுமே. அதிகமாக ஓடாத மனம், அதிகமாக ஒப்பிடாத மனம், அதிகமாக குறை சொல்லாத மனம், இதுவே புதிய வருடத்தின் ஒரு ஆரம்பம். ஒரு மனிதன் புத்தரிடம் கேட்டான், ஐயா, எனக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனால் என் மனதில் அமைதி மட்டும் இல்லை, ஏன் என்று கேட்டான். அதற்கு புத்தர் சொன்னார், உன்னிடம் அதிகம் இருப்பதால் அல்ல, அதிகமாக வேண்டும் என்பதால் தான். ஆசை மெதுவாக துன்பமாக மாறுகிறது. புத்தர் ஆசை வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர் சொன்னது, ஆசை உன்னை ஆளவிடாதே. இந்த வருடம் எனக்கு வேண்டும் என்று குறைத்தால், எனக்கு போதும் என்று சொன்னால் போதும். மனம் நிம்மதியாக மாறும். மன்னிப்பு பலருக்கு கஷ்டமான வார்த்தை. மன்னிப்பு என்பது மற்றவருக்கான பரிசு அல்ல, உனக்கான விடுதலை. மன்னிக்காத ஒவ்வொரு நினைவும் உன் மனதில் ஒரு கல்லாக இருக்கும்.
இந்த வருடம் அவரை மறக்க முடியவில்லை, அவரை மறக்க முடியாவிட்டாலும் உன்னை காப்பாற்று. மெதுவாக உன் மனதில் சொல், நான் உன்னை மன்னிக்கிறேன். என் மனதை இப்போது நான் விடுவிக்கிறேன். புத்தர் கூறிய மூன்று உண்மைகள் என்னவென்று தெரியுமா? உண்மை ஒன்று, எல்லாம் நிலையற்றது. இன்பமும் கடந்து போகும், துன்பமும் கடந்து போகும். இரண்டாம் உண்மை, பிடித்தால் வலி. மனிதனை பிடித்து வைத்திருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அது வலியே. அதே போல ஒரு பொருளையும் நீ பிடித்து வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது உனக்கு வலியையே தரும். மூன்றாம் உண்மை, விடுவித்தல் அமைதி, மனசு லேசாகும். நீ ஒருவரை பிடித்து வைத்திருந்தால் அது உனக்கு கசப்பான நன்மையை கொடுக்கும். அதே நபரை நீ விடுவித்து விட்டால் உன் மனசு லேசாகும். இந்த மூன்று உண்மையை ஏற்றுக்கொண்டவன் எந்த வருடத்திலும் பயப்பட மாட்டான். புத்தர் சொன்னார், அதிகமும் வேண்டாம், குறைவும் வேண்டாம். அதிக ஆசை எப்பொழுதும் சோர்வை உண்டாக்கும். அதிக கட்டுப்பாடு மன அழுத்தத்தையும் கொடுக்கும். எப்போதும் சிறந்தது நடுநிலையான அமைதிதான். இந்த வருடம் உன்னை தண்டிக்காதே, உன்னை ஏமாற்றவும் வேண்டாம். மென்மையாக வாழு.
இந்த வருடத்திற்கான ஒரு புதிய உறுதிமொழியை எடுத்துக்கொள். இந்த வருடம் கோபம் வந்தால் உடனே பேச மாட்டேன் என்ற ஒரு உறுதிமொழியை எடு. துன்பம் வந்தால் உடனே ஓடமாட்டேன் என்று உனக்குள்ளாகவே சொல்லிக்கொள். இன்பம் வந்தால் உடனே பிடிக்க மாட்டேன் என்று முழு மூச்சோடு இரு. பொறுமையாக கவனி, உணரு, பிறகு அதை விட்டுவிடு. நீ அமைதியாக இருந்தால் உலகம் உன்னை காயப்படுத்த முடியாது. இந்த புதிய வருடம் உன் வாழ்க்கை மாற வேண்டியதில்லை. உன் எதிர்வினை மாறினால் போதும். உன் பார்வை மாறினால் போதும். இந்த வருடம் உங்களுக்கு அமைதி தரட்டும், தெளிவு தரட்டும், விழிப்புணர்வு தரட்டும். நண்பர்களே, இந்த புதிய வருடத்தில் நம் சுமைகளை குறைப்போம், சுடர் விடுவோம். புது வருடம் என்பது கேலண்டரை மாற்றுவது செய்வது மட்டுமல்ல, உன் மனதின் மாற்றமும் தான். வாழ்க்கையை கொண்டாடுங்கள். இந்த புதிய வருடம் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியாக இருக்க என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.